வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் எலுமிச்சை ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸை வழக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாக பக்க விளைவுகள்லாம் நமக்கு கிடைக்காது. நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய நீர் சத்துக்கள் மேம்பட்டு பலவிதமான மினரல்ஸ்கள், விட்டமின்ஸ்கள் கிடைக்கப்பெற்று மருத்துவ நன்மைகள் தான் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அதனால் காலையில் எழுந்ததுக்கப்புறம் வெறும் வயிற்றில் நம்ம எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னா நம்ம ஸ்ட்ரெஸ் டென்ஷனாக இருக்கும்போது எடுத்துக்கலாம். உடலுக்கு எனர்ஜி தேவைப்படும் போது எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அந்த நன்மைகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தோலில் ஏற்படக்கூடிய கரும்புள்ளிகள், சுருக்கங்களை நமக்கு எலுமிச்சை ஜூஸ் வந்து குறைக்கும். அதனால் உங்களுடைய முகத்தில் வந்து எந்த விதமான பிளாக் பிம்பிள்ஸ், கரும்புள்ளிகள், முக சுருக்கங்கள், அதுக்கப்புறம் இயல்பாக இருக்கக்கூடிய முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், பிளாக் சர்க்கிள்ஸ் என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம், சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸை பெறுவதற்கு எலுமிச்சை ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். வாயு துர்நாற்றத்தை உங்களுக்கு போக்கி சீரான சுவாசத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய எலுமிச்சை ஜூஸ் உங்களுக்கு கொடுக்கும். நுரையீரல் தொற்றுகளையும் உங்களுக்கு அது க்யூர் பண்ணிடும். எலுமிச்சம் பழத்தில் உடலுக்கு தேவையான விட்டமின் சி எனும் உயிர் சத்து இருக்குது. ஸோ இந்த உயிர் சத்து நமக்கு இருக்கக்கூடிய நோய்களையும் குணப்படுத்தும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுப்பதற்கு முக்கிய உதவிகரமாக இருக்கும். எலுமிச்சை சாறு நம்ம பருகும்போது சிறுநீரகத்தில் கற்கள் உருவாவது தடுக்கப்படுகிறது. எனவே சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகாமல் முன்னாடியே தடுக்கணும்னு நினைக்கிறவங்க எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைனா சிறுநீரக கற்களை கொஞ்சம் கொஞ்சமாக கரைத்து வெளியேற்றிக் கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது நலம் பெறலாம். யாரெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னா, உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். கொலஸ்ட்ரால் எடுக்கிறவங்க அதிகமாக இருக்கிறவங்கெல்லாம் எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். அதிக எடை இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்ஸ், நீரிழிவு வியாதியால் அவதிப்படுபவர்கள், இவங்க எல்லாமே தினமும் ஒரு டம்ளர் வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது அந்த பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடலாம். ஸோ இது மட்டும் கிடையாது, வயிற்று வலி, வயிற்று உப்புசம், நெஞ்சு எரிச்சல், கண் வலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு ஒப்பற்ற சாறாக, உயர்ந்த கிருமி நாசினியாக எலுமிச்சை ஜூஸ் வந்து இருக்குது. எலுமிச்சை ஜூஸ் வந்து பொட்டாசியம் சத்தை கொண்டு இருக்கிறதால இதயத்தையும் அது வந்து பாதுகாப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இது எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, உயர் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, அதாவது ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது ரத்த நாளங்கள் மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு கொழுப்புகளுடைய தடைபாடு இல்லாமல் இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் நமக்கு மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனைகளுமே நம்ம நலமோடு வாழலாம். அதனால் நமக்கு ரத்த அழுத்தம் இருக்குது அப்படின்னா ரத்த நாளங்களில் கிருமிகள், குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கழிவுகள், அதுக்கப்புறம் வந்து கொழுப்புகள் படிஞ்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த கொழுப்புகள் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் நம்ம எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கணும். அதனால் அந்த ஹை பிபி நமக்கு கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ ரத்தம் வந்து இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கிறதால இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கலாம். சிறுநீர் அடைப்பு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது விலகும். உடல் நச்சுக்களை எலுமிச்சை ஜூஸ் இயற்கையாகவே நமக்கு வெளியேற்றுவதால் பலவிதமான நோய்கள் குணப்படுத்தப்பட்டு பலவிதமான நோய்கள் வராமல் தடுக்கப்படும். நமது உடலினுடைய தற்காப்பு சக்தி எலுமிச்சையால் தான் பெருகும். கடல் உப்பினால் உப்பிய உடம்பு எலுமிச்சை ஜூஸால் கட்டழகு மேனியை பெறும். எலுமிச்சம் பழம் வந்து நமக்கு இருக்கக்கூடிய பித்தத்தை வந்து போக்கும், தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை விலக்கும், தொண்டை வலியை போக்கும், வாந்தியை நிறுத்தும், காலரா கிருமிகளை ஒழிக்கும், பல் நோய்களை குணப்படுத்தும். குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய ஸ்கின் டிசீஸ், அந்த சரும நோய்களை குணப்படுத்தி மீண்டும் அந்த சரும நோய்கள் வராமல் தடுத்து சருமத்துக்கு பொலிவு தரும், சுருக்கங்கள் எல்லாம் க்யூர் பண்ணிடும். டான்சிலை தடுக்கும், விஷத்தை எலுமிச்சை ஜூஸ் வந்து நமக்கு முறிக்கும். வாய் புண்ணெல்லாம் நமக்கு இருந்தது அப்படின்னா எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அதை க்யூர் பண்ணிக்கலாம். தேள் கடிக்கு மருந்தாக எலுமிச்சை ஜூஸ் உதவிகரமாக இருக்கும். மஞ்சள் காமாலை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். வீக்கத்தை எலுமிச்சை ஜூஸ் வந்து குறைக்கும், வாயுவை அகற்றும், வயிற்று பொறுமல், வயிற்று வலி போன்ற பிரச்சனையும் க்யூர் பண்ணிடும். வாந்தி வரதெல்லாம் நமக்கு கண்ட்ரோல் பண்ணி குமட்டல் உணர்வை வந்து நிறுத்திடும். பசியை வந்து நமக்கு எலுமிச்சை ஜூஸ் உண்டாக்கும். எனவே பசியின்மை பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது இயல்பாகவே பசிக்கக்கூடிய திறன் ஏற்பட்டு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. விரல் சுற்றிற்கெல்லாம் எலுமிச்சம் பழம் வந்து மருந்தாக பயன்படும். யானைக்கால் வியாதியை கூட எலுமிச்சை வந்து குணப்படுத்தும். எலுமிச்சம்பழம் வந்து நீரிலும் காற்றிலும் ஏற்படக்கூடிய கதிரியக்க அபாயத்தை தடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டு இருக்கு. அது வந்து எலுமிச்சம்பழத்தினுடைய தோலில் இருக்கக்கூடிய ஃபியோஃப்ளோவின் என்ற சத்துக்கு இருக்கு. தினமும் எலுமிச்சம்பழம் எடுத்துக்கொள்பவர்கள் வந்து கதிரியக்கத்தை தாங்கி தப்ப முடியும். புற்றுநோய்க்காரர்களுக்கெல்லாம் எக்ஸ்ரே சிகிச்சையால் ஏற்படக்கூடிய கதிரியக்கத்தை தீங்கை வந்து எலுமிச்சையை வந்து தடுக்கும். ஸோ அப்போ அந்த எக்ஸ்ரே சிகிச்சையால் ஏற்படக்கூடிய அந்த நமக்கு ஏற்படக்கூடிய தீமைகளை வந்து நம்ம முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணிக்கணும், தடுத்துக்கொள்ளணும் அப்படின்னா எலுமிச்சை ஜூஸ் நம்ம எடுத்துக்கொண்டு இருக்கலாம். விளையாட்டு, ஓட்டப்பந்தயம், கடுமையான வேலை, இது எல்லாத்துலேயும் ஏற்படக்கூடிய களைப்பை நீக்கிறதுக்கு ஒரு எலுமிச்சம் பழத்தை எடுத்து உடனே அதோடைய அந்த ஜூஸை வந்து நம்ம குடிச்சிட்டோம் அப்படின்னாலும் அல்லது அதை பிழிஞ்சி சர்க்கரை போட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் உடனடியாக புத்துணர்ச்சி நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கப்பெறும். நம்ம சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக செயல்பட ஆரம்பிச்சிருவோம். ஆற்றல் நம்மளுடைய உடலுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உண்ணாவிரதமிருந்து முடிக்கிறவங்களாம் மீண்டும் உண்ணும் போது எலுமிச்சை பழ ஜூஸை வந்து அருந்து விட்டு அதுக்கப்புறம் உணவு உண்டாங்க அப்படின்னா அஜீரண பிரச்சனைகள் ஏற்படுவதை தடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பலவிதமான மருத்துவ நன்மைகள் எலுமிச்சை ஜூஸ் நமக்கு கொடுக்குது. ஸோ அதுக்காக நீங்கள் தினமும் ஒரு டம்ளர் எலுமிச்சை ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். எலுமிச்சம் பழத்தையும் நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை சேர்த்து பயன்படுத்தலாம். நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கப்பெற்று ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஒருவேளை அதிகரிக்கலாம். எலுமிச்சை ஜூஸை பயன்படுத்தி நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று வளமான வாழ்வு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.